நாடு கடனில் இருந்திருக்கலாம். ஆனாலும் ஒரு கட்டத்தில் திவாலானது. நாடு பூராக பொருட்கள் இல்லை, எரிபொருள் இல்லை, நீண்ட வரிசை, மக்கள் பூராக வீதிகளில் என்ன நடக்கும் எது நடக்கும் என்ற நிலையில் நாட்டு மக்கள் ஜனாதிபதி மக்கள் புரட்சியால் நாட்டை விட்டு ஓட்டம், பொறுப்பெடுக்க வாருங்கள் என்று கூப்பிடாத ஆட்கள் இல்லை. ஆனால் யாரும் முன்வரவில்லை. அப்போது தனி ஒருவனாக நாட்டை பொறுப்பெடுக்க முன்வந்து பொறுப்பெடுத்தீர்கள். சொல்லலாம், தனி ஒருவர் இழக்க என்ன இருக்கு, முன்வரத்தானே வேண்டும் என்று. அப்படி இல்லை, ஏற்கனவே தனி ஒருவன் கட்சியும் இல்லை. அப்படி இருக்க நாம் போய் இன்னமும் நாசமாக்க வேண்டுமா என்று நினைத்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு நினைக்காமல் ஆண்டாண்டு காலமாக இப்படி ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தது கைகூட நாட்டை நிமிர்த்த முன் வந்தீர்கள். முன்வந்து நாட்டை பொறுப்பெடுத்தால் தனியொருவனாக நாட்டை கொண்டு செல்ல முடியாது. அங்குதான் அடுத்த கட்ட தோல்விக்கு அடித்தளமிடப்பட்டது. எதிர்கட்சிகளை அழைத்தீர்கள், யாரும் சேர முன்வரவில்லை. அப்போ கேபினட் யாரை வைத்து அமைப்பது? மொட்டு கட்சி அவர்களை இணைத்து பயணிப்பதை தவிர வேறு வழி இருக்கவில்லை. இதை யாரும் சிந்திக்கவில்லை. இதனால் கிடைத்த பெயர் ஊழல்வாதிகளை காப்பாற்றுகிறார். அந்த நேரம் உங்கள் சிசியன் சஜித் ஆதரவு தந்த அமைச்சரவையை கைப்பற்றி பிரதமராக்கி இருந்திருந்தால் இந்நேரம் நிலைமை வேறு. ரணில் ராஜபக்ஷ உருவாக்கி இருக்க மாட்டார். இருந்தும் தான் கொண்ட பாதையில் நாட்டை முன்னேற்றுவது என்று பயணித்தீர்கள். முதலாவதாக இருந்த ஒரே ஒரு வழி வரியை அதிகரிப்பது. இதனால் பலருக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் நாளாந்த வாழ்க்கை சுமூகமாக போக வாய்ப்பாக அமைந்தது. எத்தனை தொந்தரவு வந்த போதும் கொண்ட கொள்கையில் நிலையாக நின்று நாட்டை மீட்டீர்கள். I am F இடம் செல்ல வேண்டாம் என்றார்கள். ஆனால் இதுதான் ஒரே வழி என்று சென்றீர்கள். இப்போ வந்தவர்களும் அதுதான் வழி என்று அதையே பின்தொடர்வதுதான் உங்கள் வெற்றி. கடன் மறுசீரமைப்பு நாட்டை மீட்டதில் முக்கிய பங்கு. அது உங்கள் அனுபவம், அறிவு, சர்வதேச தொடர்பால் வந்தது. வேறு யாராலும் இது சாத்தியமாகாது. இது மறுக்க முடியாத உண்மை. இந்த இரண்டு வருடங்களில் எல்லோரும் கூறுவது போல ஊழல்வாதிகளை பிடிப்பதில் கவனம் செலுத்தி இருக்க நாடு இன்னும் பின்னோக்கி சென்றிருக்கும். இப்போவும் இரண்டு வருடங்களில் நீங்கள் அடுத்த தேர்தலுக்காக அரசியல் செய்யவில்லை. நாட்டை நிமிர்த்தினால் மக்கள் ஆதரவு கிடைக்கும் என்று அதையே முன்னெடுத்தீர்கள். அதோடு அரசியலும் செய்திருக்க முடிவுகள் மாறி இருக்கும். இப்போதும் உங்களோடு இருப்பவர்கள் கள்ளர்கள், ஊழல்வாதிகள் என்று தெரியும். தெரிந்தும் உங்களை ஆதரிக்க காரணம் கீழே கிடந்த நாட்டை நிமிர்த்தி இப்போது செல்லும் நிகழ்ச்சி நிரல் குழம்பினால் எதிர்காலம் என்னவாகும் என்ற நோக்கம் மட்டுமே. மாற்றத்தை நாங்களும் விரும்புகிறோம். ஊழல் ஒழிய வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இம்முறை மாற்றம் என்ன நடக்கும் என்ற உறுதியான நிலை இல்லாத காரணமே ஊழல்வாதிகளோடு இருந்தும் உங்களை ஆதரிக்க காரணம். அதைவிட ஊழல்வாதிகளோடு இருப்பது காலத்தின் கட்டாயம் என்றும் தெரியும்.
ஆனாலும் மக்கள் சுயநலவாதிகள், திடீர் வார்த்தைகளுக்கு மயங்குபவர்கள். இது இன்றும் நிரூபணமாகியுள்ளது. இறுதியாக உங்கள் குரு சிஷ்யன் போட்டியில் நாட்டை புதியவருக்கு கையளித்துவிட்டு விலகி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டிய நிலைமை. இனி மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு நல்லதே நடக்கும் என்ற மனநிலையுடன் புதியவருக்கு ஆதரவு அளித்து பயணிக்க வேண்டியது. அதுதான் அனைவரும் இருந்தும் கடினமான காலத்தில் நாட்டை பொறுப்பெடுத்து இரவு பகலாக உழைத்து சர்வதேசம் இலங்கை வங்குரோத்து நிலையை கடந்துவிட்டது என்ற அறிவிப்பை அறிவிக்க வைத்து கையளித்து செல்கிறீர்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் நாட்டை விட்டு வெளிநாடு செல்வதில்லை என்ற கொள்கை கொண்ட எங்களை இதே நாட்டில் சிறப்பாக வாழ வழி செய்து தந்த உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். நாடு இருக்கும் வரை உங்கள் பெயர் இருக்கும். எல்லாம் முடிந்துவிட்டது. இனியாவது கள்வர் கூட்டத்தை விட்டு வெளியேறி சந்தர்ப்பத்திற்குத்தான் அவர்களுடன் இருந்தது என்பதை நிரூபித்து பயணியுங்கள். எது இருந்தாலும் சர்வதேசத்தில் அதை கூடிய ஜனநாயகவாத அரசியல்வாதி நீங்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதற்கு எந்த வன்முறையுமே நிகழாத தேர்தல் ஒன்றை நடாத்தி முடிக்க ஆதரவு கொடுத்துவிட்டு செல்வது மிகப்பெரிய சான்று. நீங்கள் பல செயன்முறைகளில் பல விரும்பாத வேலைகள் செய்திருந்தாலும் வங்குரோத்து நாட்டை பொறுப்பெடுத்து அதை வங்குரோத்து இல்லாத நாடாக மாற்றி தந்தமைக்கு மிக மிக நன்றிகள்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.